Welcome to bavi's kitchen. இன்னைக்கு பவிஸ் கிச்சனில் ரைஸ் பார்ப்போம். அதை வந்து அதுக்கு வெங்காய ரைஸ், onion rice பார்ப்போம். அதுக்கு பேனை வச்சு சூடு பண்ணிக்கலாம். ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றினா போதும். ஆயில் சூடாயிடுச்சு. இப்போ கொஞ்சோண்டு கடுகு உளுந்து பருப்பு போட்டேன். இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சு. ஒரு கொஞ்சோண்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு உளுந்தம்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். அதை நல்லா நிறம் மாறுற அளவுக்கு எண்ணெயில் வறுத்துக்கலாம். நல்லா வறுத்துப்பட்டுருச்சு. இப்போ அதே அளவு கடுகு உளுந்தம்பருப்பு, க கடலைப்பருப்பு, ரெண்டுமே நல்லா கண் அரை கலர் மாதிரி வரணும். இப்போ வெட்டி வச்சிருக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். அதோட வெங்காயத்துக்கு தக்கபடியான உப்பு கொஞ்சோண்டு ஒரு பிஞ்ச் அளவு, காரத்துக்கு தக்கபடி தனி மிளகாய் தூள், கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் இதை போட்டு வெங்காயம் நல்ல நிறம் மாதிரி வர அளவுக்கு வதக்கணும். இந்த ஸ்டேஜில் நம்ம வடித்து வச்சிருக்கிற சாதத்தை சேர்க்கணும். நல்லா கிள மிக்ஸ் பண்ணி விடணும். வெங்காயம் சாதம் ரெடி. கட்டி விடாமல் இப்போ எடுத்து விட்டு நல்லா கிண்டிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு காட்டுறேன். வெங்காய சாதம் ரெடி.
நான் அங்க இருக்கேன், நீங்க எங்க போறீங்க?
மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க, கமெண்ட் பண்ணி மறந்துடாதீங்க. அப்படின்னா தான் என்னால் உடனே உடனே வீடியோஸ் போடுறதுக்கு வசதியாக இருக்கும்.